ஜனாதிபதி அன்றரகுமார் வருகை தந்தார் அப்பகுதியில் கூடிய பொதுமக்கள் ஊடகவியலாளர்கள் அனைவரும் அப்பகுதியில் நிற்க விடாமல் விரட்டியடிக்கப்பட்டனர் போலீசார் வயோதிபர்கள் எனவும் பாராது போராட்டக்காரர்களை தகாத வார்த்தைகளை பேசி முதுகில் பிடித்து தள்ளினர் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் போலீசார் ராணுவத்தினர் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மயிலிட்டிக்கு வரி தந்திருந்தார் கடந்த காலத்தில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்களைப் போன்று மூர்க்கத்தனமாக செயற்பட்டமை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியது சரி வணக்கம் இன்றைக்கு இந்த மயிலாட்டி துறமாத்து ஜனாதிபதி வாரர் அவருக்கு எங்களுடைய விஷயம் ஏற்கனவே தங்கிட்டு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் ஏற்கனவே பேசவே இல்லை எல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத கால பதிவு ரெண்டு மாத கால பேண்டு அந்த காலப்பகுதிகளை தீர்க்கிறேன்னு சொல்லி இதுவரைக்கும் தீர்க்கப்படையில் அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கொணுமே இல்லை இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வரையில் எல்லாருமே காணிக்கார் காணி உரிமையால் வந்து எங்கள்கிட்ட எதிர்ப்பு வழிகிறார்கள் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது என்னாதிபதிக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவர்கிட்ட பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறாங்க அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்களும் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவர் பண்ணிக்கலாகவே விரட்டி ஆடிச்சு அந்த இடத்துல நிற்கபடியில்லை என்ன விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜராக கொடுக்கட்டும் உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடைக்கி அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நண்டு மாஜர் கொடுத்தோம் ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்து அவங்க தீர்மானப்படுத்திருக்கணும் இந்த விஷயம் வந்து மக்களிடம் வணிகண்டி உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் அமைச்சரவை வேலை நிறைவேற்றியாச்சு இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதில் வேலை இல்லை மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அவர் சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் பொறுப்ப கூடக்கூடிய அமைச்சரவோ இல்லாட்டி அவங்க கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாவியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சா நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம் அந்த உள்ளே வந்து அதோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் கேட்டது நான் கேட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்கிறது ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம்ன்றது என்னன்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படையில் மற்ற இது அப்படி இருக்கிற இந்த சட்டவிரோ கட்டட பிக்குவை வந்து இவ வந்து ஒரு மத உருவ மத உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அலைஞ்சிருக்கணும் அந்த தவளங்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அந்த தீர்வு தீக்கோம் வேண்டாம் தீர்வுண்ட தருவோம் வேண்டாம் முன்னூக்க அவர் பக்கத்தால் பிரச்சனையை குறைக்குவோம் இப்போ வந்து அந்த ஒரு சட்டவிரோத ஏறையில் குந்தி கொண்டு இருக்கிறோம் கொண்டதுக்குள்ள அடிக்கல் நாட்டுறா புள்ளையை எங்கள் கிள்ளி விட்டு தொட்டிலே மாற்ற விளையாட்டு தான் எங்களை காட்டிக்கொண்டிருக்கணும் இப்போ இது நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்யப்போமோன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் மூரணி சாய் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு மதவருக்கும் இப்போ இந்த அரசாங்கம் வந்து பிரச்சனையை தீக்க இல்லாமல் தீக்கல காரணம் தான் பௌத்தம் வந்து அவர் சட்டவிரோத பிக் அந்த பிக்குவ நிப்பாட்டியலாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி வந்த நேரத்தில் அதையும் அந்த விழாக்கு வேறே இல்லை இதான் இந்த நடந்தது எங்களோட காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் இப்போ இரவு ஐநூற்றி இருபது வருஷமாக இருக்கிறோம் ஆனவழிக்காக எங்கள் அந்த சொந்த காணி எங்களுக்கு வேணும் பிக்குனிக்கு எடுத்து எங்கள்ட கோயில்களை அழித்து எங்கள்ட எங்கட காணிக்க இருக்க விட்டால் காணும் நாங்கள் அதை பாசமான முகக்க இல்லை எங்களோட சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கட காணி வேணும் ஆறு மட்டும் அனாதையாக இருக்கிறோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் பேச்ச காணி இல்லை பதினாறு பேட்ட காணி பதினாறு பேட்ட காணி எனக்கு அடங்கி இருக்கிறோம் நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருக்குறோம் மற்றபடி ஒரு அதுக்கு தலையிட மா முடியவில்லை இப்போ எத்தனை வருஷமாக நாங்கள் ஒளி ஒளியிடங்களில் ஒலியாக்க வேண்டிய வீட்டிலான் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும் ஏனாதிபதி இது உடன் உடனடியாக எங்களோட ஹானியங்களால் அதைய அதையே அகற்றி விட்டு எங்களை குடிக்கிட்டு அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் தான் கேட்குறோம் அவ கலைக்காங்க எங்கட சொந்த உரிமைக்காகத்தான் போரா அவங்க அரசாங்க சொத்துக்காக நாங்க போராடவில்லையே அவருக்கு எ அரசாங்கம் மொத்தம் வர வேணும் என்ன இப்போ இதுவரை வருஷமாக நாங்கள் கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவையே இவ்வளோ வினம்மா அவங்களை ஆ தூசு தட்டி வெட்டி திருவினம் நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இடவர் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் நாங்கள் அருமையாக வாழுவோம் சொங்க வைப்போம் பாது பாதுமற்ற உதவி ஆம்பள உதவி இல்லை எங்களுக்கு அப்போ நாங்கள் தனித்து கஷ்டப்படுவோம் ஆனபடியாக தயார் செய்து அனை அறிமுக அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கவோம் இந்த நிகழ்வினை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழினம் சார்ந்து மக்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள் காணிகள் வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ளே போக முடியாத நிலையில் வந்து நாங்கள் இந்த கா இந்த விசு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறது காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம் ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வதற்கான் இன்று மத நல்லிணக்கம் இன்ன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும் பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டு வியார பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அதே விஷயத்தை வடிவாக புரிந்து கொண்டால் தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும் ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்டால் விஷயம் சரியன் நாங்கள் என்ன சொல்லுகிறோம்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும் எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்னென்றா பிரதானமாக இந்த எங்கட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேணும் அதற்கு மேலாக மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகும் இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தியங்கட்டு பிரச்சனை ஆயிருக்கெல்லாம் குறுந்தூர் மலை பிரச்சனை வெடுக்குநாரி அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு ஏன்னா எங்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்ப நோக்கத்தோடு இப்படியான கங்கரியங்களை செய்து கொண்டிருக்கார்கள் எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்கட பகுதி நாங்கள் எங்கட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை வச்சுடுறோம் நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ நாங்கள் எங்கட காணிக்கான உரிமையை தான் நாங்கள் இருக்கிறோம் எங்கட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும் அந்த தையிட்டு வியாரியை பொறுத்தவரையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும் கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது வழிபாட்டுத் தலங்கள் நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது அங்கே பூஜை பண்ண அவங்க பிக்குவோ அங்கே அந்த சட்டவிரோத விகாரையில் காவலுக்கு நிற்கும் காவல்துறையினர் எங்களை அனுமதிப்பதில்லை அங்கே எங்கட ஆலயங்களுக்கு பூஜை இடையில் வந்த இந்த சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை துணை போகுது ஆமாம் இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற தீ கிடைக்காது சமக்களுக்கு கிடைக்காதான் ஏற்பட்ட விளைவுகள் எனவே இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வமத குருமார்கள் குருமார்கள் இவருக்கு வேற வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தொழில்படுத்த முடியும் ஆனால் அவர்கள் வாரையில் அவர்கள் சர்வமத இதுன்னு சொன்னால் அவர்கள் அங்கே ஒரு இருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் ஓடுவார் நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுகளாலே என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இது விடுமுறைக்கும் இந்த தையிட்டு விகாரி ஏனையதுகள் வரைக்கும் நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்வோம்